அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மக்காச்சோளம் ஓட்டின காடு வந்து ரொட்டாவேட்டர் ஓட்டுறோம். ஒரு வெட்டு வெட்டியாச்சு. ஒரு வெட்டு வெட்டும் போது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் ஃபினிஷிங் இருக்குது. காடு கொஞ்சம் காஞ்சிருச்சு. அதனால் வந்து ரெண்டாவது வெட்டு வெட்டிடலான்ட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க ரெண்டாவது டைமு. இது ஓட்டி விட்டு அடுத்தது சேடை விட்டு வச்சுருந்தோம்னா வையஸ் பட்டங்கிது வெங்காயம் விற்கிறாப்புல இருந்தால் நல்லா உரமாக இருக்குது இந்த தோகை. அதனால் வந்து நம்ம பேல் கட்டில் பேல் கட்டினா யாரும் கேட்க மாட்டாங்கன்ட்டு நம்ம இந்த டைமு ரொட்டாவேட்டர் விட்டு ஓட்டிட்டோம். ரெண்டு வண்டியுமே விட்டு ஓட்டிட்டோம், வேலை முடிட்டு சீக்கிரம் அப்படின்னு. இப்போ ஒரு வெட்டு வெட்டி இப்போ ரெண்டாவது வெட்டு இந்த வண்டி வந்து ரெண்டாவது வெட்டு வெட்டிகிட்டு இருக்கிறாங்க ஒரு டிரைவரு. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வயல் வந்து இப்போ தான் முதல் வெட்டு வெட்டிகிட்டு இருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடி அந்தளவுக்கு விட்டு தான் மேலே வந்து மிஷின் அறுத்துது. இப்போ அதுவும் சேர்ந்து உரமாயிரு. இப்போ வந்து நம்ம கீழே ஆளுக இருந்து நிலங்கான அறுத்துருப்பாங்க. தட்டு விற்றுருந்து விற்கிற விற்கிற மாதிரி இருந்தால் நாம் வந்து இப்படியே ஓட்டலான்னு இப்போ ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இப்போ ரெண்டாவது வெட்டு வெட்டும்போது பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் நல்லா வருது. முதல் வெட்டுக்கு இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா. அதே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வெட்டு கொஞ்சம் அதை விட கொஞ்சம் தெளிவாக இருக்குது. இந்த சுற்று பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வெட்டு போயிருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது ரெண்டாவது வெட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் சுத்தமாக வருது.